Hi dears, welcome to our channel. இன்றைக்கி mudakkathan keerai தாங்க நாங்கள் பறிச்சிட்ருக்கோம். எங்கள் வயல்வெளியில் நிறையவே கிடச்சிது, எல்லாத்தையுமே பறிச்சுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி இந்த முடக்கத்தான் கீரையை வச்சு தோசை rasam ரெண்டும் தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். ஆனால் தோசை நெக்ஸ்ட் ஷார்ட்டில் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். இப்போது rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ரெண்டு ரெண்டு போட்டால் போதும். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் மிளகு எடுத்து தட்டி போட்டுக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம் நல்லா இடித்து போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கின உடனே இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி அது கூட சேர்த்துருக்கேன். நான் வந்து முடக்கத்தான் கீரை கொழுந்தே நிறைய இருந்துச்சுன்றதுனால அப்படியே போட்டுக்கிட்டேன். நீங்கள் கீரையும் போடலாம், தண்டை கூட இடித்து போடலாம். இப்போது ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு ஒரு புளி எடுத்து நீங்கள் நல்லா கரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. rasam கொதிக்கவே கூடாது. கொதிக்கிறதுக்கு முன்னாடி இறக்கிடணும். பபுள்ஸ் கட்டின உடனே மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டுட்டு ரசத்தை வந்துட்டு மூடி வச்சுருங்க. கொதிக்க ஆரம்பிக்கும் போது தேங்காய் பூவும் கொத்தமல்லியும் போட்டு சர்வ் பண்ணலாம்.